சரியான மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. புயல் நைட்டு நாளைக்கு காலை கரையை கடக்கும்னு சொல்லிக்கிறாங்க சனிக்கிழமை. அதுக்கோசம் இவ்வளோ மழை பெய்யுதாச்சுல, சரியான மழை. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? புயலுக்கு பின்னும் முன்னும் அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ மணி 5 ஆகுது. இன்னி நைட்டு ஃபுல்லாக மழை இருக்குது. நாளைக்கு காலை புயல் கரையை கடக்கும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. காற்று மட்டும் அடிச்சுனே இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல மழை, சரியான மழை பெஞ்சிச்சு. சில இடத்துக்கு வந்து ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க, சில இடத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு அலர்ட்டு அதெல்லாம் இப்போ தான். நம்ம தலைவர் இருந்தார் இல்லையா, ரமணன், அவர் எந்த அலர்ட்டும் தேவையில்லை, சொன்னால் கரெக்டாக இருக்கும். அவரெல்லாம் வேறு லெவலில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரமணனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்போல்லாம் ரமணன் தான் நம்மளுக்கெல்லாம் ஸ்கூல்லாம் இருக்கா இல்லையா, அவரை பார்த்ததா நீ ஸ்கூல் லீவுடா அப்படின்னு நினச்சிப்போம் நம்ம. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மணி 5, 5:10 ஆகிடுச்சா? மணி என்னாச்சு இப்போ? 5, 5, 5:10 ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, காஃபி சாப்பிட்றீங்களா? இது சாப்பிட போகிறேன். கேட்டேனா இல்லையா நான் டீ காஃபி சாப்பிட்டீங்களான்ட்டு? சரி போச்சு, அதை கேட்கலாம். என்ன இது, இந்த ரோடு சின்ன ரோடு. ஏன்னா வண்டியை வந்து ரோட்டில் நிற்க வச்சிட்டேன்னா வர காரணம் ஆரம்பிச்சு இருக்கும். சாரி, டீ காஃபி சாப்பிடுன்னு நான் கேட்கல, மன்னிச்சிடுங்க. அது ஏதோ ஞாபகத்தில் புயலுக்கு பயந்துன்னு தெரில. வாங்க காஃபி சாப்பிட்லாம். சர்க்கரை இல்லாத காஃபி. மேக்ஸிமம் சுத்தமாக ஏற கட்டியாச்சு சர்க்கரையை. டோட்டலாக அவாய்ட் பண்ணியாச்சு. ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. உங்களுக்கே தெரியும் எதனா வித்தியாசம் எனக்கு தெரியுதான்ட்டு. உங்களுக்கு தான் தெரியுதுங்களா? ஓகே, டிராஸ்டிக் சேஞ்சுன்னுவாங்க இல்லையா, அதெல்லாம் அவ்வளோ கிடையாது. லைட்டாக சுகர் இல்லாதால கொஞ்சம் I feel better. இந்த மூச்சு இறக்கும் இல்லையா பட்டிட்டு ஏறி வந்தால், அதெல்லாம் இல்லை. அவர் டாக்டர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, 15 நாளில் மாயம், 15 டேஸ் மேஜிக் வந்து நான் ஒரு எதாச்சியாக பார்த்தேன். எனக்கு அது எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. 15 நாள் நீங்கள் சுகரே சாப்பிடாம இருங்க, உங்களோட ஆட்டோமேட்டிக்காக உடம்பு டிராஸ்டிக் சேஞ்ச் தெரியும். நான் ஓகே, இந்த சின்ன ரோட்டில் வந்து வண்டியை டூ வீலர் நடு நிறுத்திட்டு போடுவாங்க. அந்த கோடு இருக்கு இல்லைங்களா, நான் காமிக்கிறேன் பாருங்க. ரோட்டில் கோடு இருக்குங்களா, நான் வந்து கார் வந்து கோடுக்கு எந்த பக்கம் நிற்க வச்சிருக்கேன் பாருங்க, உள்ள டூ வீலர் கோடுக்கு உள்ள அது இருந்துச்சுன்னா அந்த பாட்டு வந்து போயின்னு வந்துன்னு இருக்கும். அந்த கோடுக்கு இல்லாமல் வெளியே நிற்க வச்சோன்னா தான் பிரச்சனை. இந்த கோடுக்குள்ளே டூ வீலர், கோடுக்குள்ளே சைக்கிள் அது இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நான் கீழே போய் காமிக்கிறேன். என் கார் பாருங்க எது உள்ளே நிற்குதுன்ட்டு. கோடுக்கு ஒரு அடி உள்ளே தான் நிற்கும். இங்கேருந்து பார்க்குறப்ப சாஞ்சின்னு இருக்கு காரு. நான் கீழே போகிற காமிக்கிறேன். கோடுக்கு ஒரு அடி உள்ள அந்த பைக் நிற்குது, அந்த மாதிரி நிற்கும். எல்லாருமே வந்து வெளியே வந்து படிக்கட்டு கட்டிட்டாங்க. நாங்கள் வந்து படிக்கட்டில் ஸ்டெப்பே வைக்கல. கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்கோசரம் இந்த மாதிரி பண்ணிட்டோம். காற்று ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள், காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சூரிய தூங்கிட்டு இருக்கான். இப்போ தான் கீழே ஒய்ஃப் போட்டு வந்தாங்க. படிக்கட்டு இறங்குற சத்தம் கேட்டாலும் எழுந்திரிச்சிருவான். சரி நல்லா தூங்கிட்டான், மழைக்கு நல்லா தூங்கிட்டான். எப்போ தூங்குவான் எப்போ எந்திரிப்பான்னு தெரியாது. தூங்கணுன்னா அவன் ஒரு காஃபி, அவன் காஃபி வந்து சக்கரை போட்டு தான் சாப்பிடுவான். ஐயா சக்கரை இல்லை பாபு, சக்கரை இல்லைன்னுவான், இனிப்பு இனிப்பு இல்லைன்னுவான். இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ரிட்டர்ன் இருக்குது, ஃபுல்லாக ரிட்டர்ன் இருக்குது. சரிங்களா, காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாக ரிட்டர்ன் இருக்குது, காற்று அடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. கீழே போய் கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். தேங்காய் உடச்சக்கடல, அப்புறம் தேங்காய் உடச்சக்கடல, வேறு என்னமோ கேட்டாங்களே மாதிரி தேங்காய் உடச்சக்கடல வச்சாத்தும் வாழைப்பழம், சீரகம், சரியாக போச்சு. அப்புறம் மாவு மாவு. சரி, மழை பெய்யல இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா போக முடியாது. இப்போ வாங்கி வந்துடலாம் போயிட்டு. ஏன் சூரி கத்தின்னு இருக்க? நியூஸா, சன் நியூஸா? மழை பெய்தாம்மா, மழை பெய்தாம்மா? நியூஸ் பார்க்குறது பாரு பாரு, மழை பெய்ய கட்டத்தில் இங்கே கட்டிங்க தான் இருக்குது. கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன், கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்ன? ஆ ஆ இதோ வரேன். சவுண்டு கம்மி பண்ணு. நாளைக்கு புயல் கரையை கடக்குதான். நியூஸ் சூரிய கூட நியூஸ் பார்க்குறான் பாருங்க. பிரேக்கிங் நியூஸ் என்னது? 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறை காற்று வீசும். அப்படியா சூரிய? காற்று பயங்கரம் அடிக்குமா? காற்று கரையை கடக்கும்போது 90 கிலோமீட்டர் சூறை காற்று. சரி சரி, இதெல்லாம் இருக்கும். நைட்டு மழை பயங்கரமாக இருக்கும். நான் கடைக்கு போயிட்டு மாவு வாங்கிட்டுட்டேன். ஆ சூரிய கல்யாணம் பண்ணோம், கோவத்தில் இருக்கான். பண்ணிடலாமா? பண்ணிடலாமா வேணாமா? நிறைய பேர் பண்ண சொல்லியிருக்காங்க.
<laughs> ஏய், சந்தோஷம்தான். வர இல்லை, உனக்கு வரப்போகிற பொண்டாட்டி என்னை விட உன்னை நல்லா பார்த்தேன்னா பரவாயில்ல. ஆ, ஜாலி தான் போ. நான் கடை போய்ட்டு வந்து மழை பெய்யறதுக்குள்ள இதை வந்து பேசலாம். கடை போய்ட்டு வந்துடுறேன். பிஸ்கட்டியா அனியா? வாழைப்பழம். ஆ சரி, பிஸ்கட்டு வாழைப்பழம் வாங்கி வந்துடுறேன். மறந்துடுவேன். பிஸ்கட்டு வாழைப்பழம், தேங்காய், சீரகம், உடச்சக்கடலை. ஆ காய். ஆ சரி, ஓகே. அங்கே போனால் மறந்துட்டேன் பாருங்கள். ஏ தரேன் நாங்கள், நான் தான் வேணான்ட்டேன். அதை மூடி வைக்கிறேன். ஏன்னா உள்ள ஜில்லுன்னு காற்று வரும். இந்த காற்று மேலே ஃபேன் போட்டுருக்கிறது. கடைக்கு போய் தான் வாங்கி வந்துடுறோம். ஆயிடுச்சு, 6:05 கிட்ட ஆக போகுது. ஃபுல்லாக இருட்டிடுச்சு பாருங்கள் நம்ம ரோடு. இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. 6 மணிக்கெல்லாம் எவ்வளோ இருட்டாயிடுச்சு பாருங்கள். நல்லா இருட்டின்னு வருது இந்த பக்கம் மேலே ஃபுல்லாக. சரி, மழை தூறல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டேன்னா என்னென்ன தேவை ஒரு பிரதர் கூட கமெண்ட்டில் சொல்லி தரேன். நான் உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் வாங்கி வச்சிங்கன்ட்டு போய்ட்டு வந்துடலாம். 2 கிலோமா? 2 கிலோ, 2 கிலோ நாளைக்கு சேர்த்து வாங்கி வச்சுக்கலாம். மழை பெஞ்சா என்ன பண்ணுறது? அவர் கடை இல்லை, பட் இங்கேயே காசு கொடுத்துருவேன் நான். ஒரு நான் கடையிலும் கொடுத்துருக்கேன், எங்ககிட்டையும் கொடுத்துருக்கேன். இந்தம்மா 100 ரூபா கொடுத்துருக்கேன். காசு கொடுத்தது தெரியாது, அதான் நம்ம சேஃப்டி கரெக்டாக பண்ணி வச்சோம். ஒரு வாட்டி அங்கேயும் கொடுத்தேன், இங்கேயும் கொடுத்தேன். ஹோட்டல் சங்கீதாவில் நானும் ஒய்ஃபும் சாப்பிட்டுருந்தோம். சாப்பிட்டு பில்லு கொடுக்க கவுண்டருக்கு போயிட்டோம். காசு கொடுத்துட்டேன் நான். 250 ரூபா, 260 ரூபா என்னமோ, 500 ரூபாவும் பில்லும் கொடுத்துட்டேன். அவர் பேசியிருந்தார் ஃபோனு. ஓகேம்மா, ஓகே ஓகே. என்னாச்சு? காற்று ஸ்டார்ட் ஆகுதுங்க, காற்று ஸ்டார்ட் ஆகுது. என்னாச்சு, அவர் ஃபோன் பேசியிருந்தா நான் கொடுத்துட்டேன். பில்லுமா அந்த காசு வந்து ட்ராவலில் போட்டு அந்த பில்லு மட்டும் கையில் வச்சுருந்தார். அப்புறம் என்னாச்சு, சார் நான் காசு கொடுத்துட்டேன் சார்னா, இல்லை இல்லைன்னாரு. மேலே கேமரா இருக்குது பாருங்கள் சார்னு. அப்புறம் என் மேலே நம்பிக்கை, ஆ ஓகே ஓகே சாரி சார், நான் தான் சார் கவனிக்கலன்ட்டார். சப்போஸ் அங்கே கேமரா இல்லைன்னா, அதான் ஃபோன் பேசுகிறப்ப நம்ம எதுவும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. தேங்காய் முழு தேங்காய் கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் வேறு என்ன கேட்டாங்க, உடச்சக்கடலை.
இது 35 ரூபா.
35 ரூபா ஒரு தேங்காய். சும்மா போட்டுருங்க, நான் மறந்துட போகிறேன். இருக்கா?
ம், இருக்குண்ணே.
ஆ, 2 பாக்கெட் போட்டுருங்க. அது மறந்துட்டேன் கடைசியில், திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. அம்மாடி அம்மாடி. தலைவரே தலைவர் 50 ரூபா கற்பூரம் இந்தாங்க. சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி நாளைக்கு வர மாதிரி. ஓகே இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். இங்கே பிஸி, சுற்றி சுற்றி இங்கே தான் வந்தாகணும் நாங்கள். புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவம்.
கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றது. Fengal என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் நாளை பிற்பகல் புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என வானிலை மையம் அறிவிப்பு.
ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
யார் ஆன் பண்ணது?
நானா.
உன் ஆன் பண்ண பிடிக்குமா? சூர்யா எல்லாம் தெரிந்து பாருங்க, ஒன்றுனா கற்றுன்னு இருக்கான். சீக்கிரமே சரி. அவர் சிஸ்டரை சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் பிரதர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நெப்போலியன் பையனுக்கு, நெப்போலியன் சார் பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சூரிக்கும் பண்ணலாம், நம்மள வசதி இருந்தால். அவர் கோட்டீஸ்வரர் பண்ணுறாரு, நம்ம கோடி தெரு கோடி நிற்கணும், நம்ம எங்கேருந்து பண்ணுறது? ஓகே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிப்பான், சாப்பிட்ட அப்புறம் தண்ணி கொடுப்பான், லுங்கிலே கக்கூஸ் போவான். சரி சூர்யா என்ன பாரு, அல்ல ஹாய் வணக்கம் சொன்னீங்க.
ஐ.
ஹாயா?
ஐ.
வணக்கம் சொன்ன.
வணக்கம்.
என்ன ஒசாமா பின் லாடன் இதுவா? என்ன சொல்லுங்க, அமெரிக்கா அதிபரா ஹாய் சொல்கிறதுக்கு?
ஐ.
ம் சரி வணக்கம் சொல்லி இட்லி விட்டுறேன்.
அங்க.
ம்.
ஐ அங்க.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க.
கட்டில் வந்து ரெடி பண்ணிட்டேன். கட்டில் வந்து பிரித்து கிரிச்சு வெளியே வச்சுருக்கேன், காமிக்கிறேன் இப்போ நான் உங்களுக்கு. இன்றைக்கி இரவு பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. என் வீட்டுக்குள்ளே தண்ணி வராமல் இருக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க.
பாபு பாடல டபுள் தோ.
ஆஹா, தண்ணி வந்துச்சுன்னா வைக்கலாம். அவனுக்கு அவங்க கவலை. அந்த பாட்டில் லைனாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்க. அந்த பாட்டிலில் தண்ணி லைனாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்கன்னா மழை தண்ணி இந்த ஃப்ளோரில் வந்து இங்கே வந்து மேலே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். வந்துச்சுன்னா எல்லாம் போயிடும்.
பாடல்
அவனுக்கு பாட்டில் போயிட்டு கவலை, ஏன்னா இவன் நினைக்கிறான்ட்டு கவலை.
பாடல்
ஆமாம், Muruga Muruga you can right okay sorry. Phone பாட்டில் டப்புல வச்சிடலாம்.
பாடல்ல கொண்டு ஜும்மி
இப்போ வைக்காத, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சுன்னா நான் நைட் இங்கே தான் உட்காந்துருப்பேன் கீழே.
ம்.
ஓகேவா? நைட்டு கீழே தான் உட்காந்துருப்பேன் நான். ஏன்னா மழை ஜாஸ்தி வந்துச்சுன்னா சில சமயம் இவன் சொல்லுவான், இல்லாட்டி இவன் தூங்கிட்டான்னு வச்சுங்களேன் தெரியாது. ஆ வாங்க.
காலைல அந்த போச்சு துண்ணுங்க வாங்க வாங்க துண்ணுங்க.
ஆ அவரு கொடு.
கண்ணு சாமி துண்ணுங்க.
ம்
கண்ட சாமி துண்ணுங்க.
ம்
அம்பல துண்ணுங்க.
ம்
முடுக்காம முடுக்கா
ம் முருகா முருகா.
முடுக்கா முடுக்கா சாமி துண்ணுங்க.
ஆ யா ஹைட்டு.
கண்ணு குண்ணு கண்ணு சாமி துண்ணுங்க.
ம் ம்
தந்தி துண்ணுங்க.
தந்தி துண்ணுங்க.
செவன்.
செவன் துணுங்க.
நந்தியன்.
மூடு மூடு.
ஐயோ, இட்லி வந்துச்சு. சரி, இது சாமிக்கு போட அந்த இட்லி வச்சிடுறோம், ஓகேவா?
ஐயோ.
சரி, இந்த இது வந்து நந்தி வந்து தந்தி, சிவன் வந்து செவன். அப்புறம் சூரி பூரியா, பாபு கோப்புவா?
சாமி.
ஐயோ, மேலே கொடுங்கம்மா
ஐயோ.
கொடுடா. ம்.
உன்னை தந்தியே உன்னை தந்தியே கடமையே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நான் நன்றி சொல்லுவோம்.
ஆ கண்ணு.
ம். அதாவது இப்போ வெளியே போயிட்டு வந்தேன், காற்று கொஞ்சம் அடிச்சிருந்துச்சு, அப்படியே டெட்
இச்சி சாமி, இச்சி சாமி,
சாமி இட்லி வச்சிடலாம். டெட் சைலண்டாக இருக்குது, அப்படியே சைலண்டாக இருக்குது.
இச்சி சாமியை தோணுங்க.
ஆ, இட்லி துண்ணுங்க.
பல்லு கொண்டு
ஆ,
பல்லு விட்டு பண்ணி ஆள் இச்சி கைத்த பல்லு சாந்த்.
இதெல்லாம் பழசு. ம், ஓகேவா? குடிக்கிற தண்ணி சூரிய வேஸ்ட் பண்ண மாட்டான். குடிக்கிற தண்ணியில் கை கழுவவே கூடாது அவனுக்கு. இந்த பழைய தண்ணி இது பேர் போர் வாட்டர்.
பாபா காலை பூச்சை மக.
ஏன் காக்கா
காலை பூச்சை.
பத்தாது, நைட்டு பிடிச்சி தரேன் தண்ணி. என்ன இந்த அது இப்போ குடிச்சிரு, நைட்டு பிடிச்சி தரேன் நான்.
ஓடு.
காலைல தண்ணி நான் என்ன பற்றி நான் பண்ணுறேன், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன். இந்த பாட்டில் காலியாச்சா இன்னொரு பாட்டில் தண்ணி இதில் ஊற்றி அந்த பாட்டில் பிடிக்கலாம். அது டைரெக்டாக அந்த பாட்டில் பிடிக்கலாம்ல. என்ன வைக்கிறாங்க?
செடத்து பூலன் செடத்து பூனல்.
ஆ, உங்கள் புனல் தெரியுமா தெரியும்? எங்கே இருக்கு புனல்?
த
இது பேர் என்னது?
அத கென்னி.
பேர் என்ன?
பூனல் கென்னி.
பூனல். ஆ, அவங்களுக்கு தெரியாது, நீ தான் சொல்லிக் கொடுக்கணும்.
நானு கென்னி.
சொல்லு.
பூனல் பூனல்.
பூ. ஆ, பாபு எப்படி சொல்லுவ? பா பா பாபு.
பாபு பாபு.
சூரி.
சூரி.
ஆ, சூ.
சூரி.
ஸ்பெல்லிங் என்ன? சூ சூரியகுமார்.
சூரியகுமார்.
ஆ, சாமி. சா சா
சாமி. சா மி சாமி.
பாபு.
பாபு பாபு பாபு.
ம். ஆ, படம்.
படம்.
பா
ப எம் படம்.
நடுவில் டா ஒட்டிய.
ப ட எம் படம்.
ஆ, காடு.
காடு.
ஆ
ஜின்னிகம் புள்ளி.
ஆ, காட்டில் சிங்கம் புலி இருக்கும், எனக்கு தெரியும். கா
க டு it to காடு.
கா டு இட்டு கட்டுடு.
காடு ரெண்டே ரெண்டு எழுத்து. இது பாரா.
காடு.
ஆ, கா.
காடு.
ஆ, கா.
காடு காடு.
ஆ, மாடு.
மாடு மாடு.
ஆ, மா.
மாடு மாடு.
தக்காளி.
தக்காளி.
தா.
த இ தி தக்காளி.
காடு.
காடு.
ஆ. கா.
காடு காடு.
ஆ, பரவாயில்லையே, தெரியுது சூரியக்கு. மூக்கு.
மூக்கு.
மூ.
மூக்கு.
மூ.
மூ இ கு மூக்கு.
ஏ, சொல்லிட்டாங்க ஒரு வழியா. அப்புறம் வந்து
நாக்கு.
நாக்கு. ஆ, நாக்கு சொல்லு.
நா இ டு.
சொல்லு, மறுபடியும் சொல்லு.
நா இன் டு.
நான் டூ. கரெக்டாக சொல்லு.
தப்பு.
தப்பு தப்பு சொல்லு. நான்.
ந இ கு நாக்கு.
Very good. அது மாதிரி ஒன்று ஒன்றா கற்றுக்கணும். என்ன? இட்லி.
இட்லி.
இ.
இ இட்லி.
ஆ, அது மட்டும் கரெக்டாக சொல்கிறேன். தோசை.
தோசை.
தோ.
தோ இ.
ஆ. தோ.
தோ சி தோசை.
அவ்வளோதான். தோ இட் தைரானா தோட்டையா? நீங்கள் எதனா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்தால் சொல்லிக் கொடுக்குறீங்களா? வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லு. வரீங்களா வீட்டுக்கு? வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றேன், யாரும் வர மாட்டேங்கிறாங்க. இல்லை, சொல்லு, வர சொல்லு.
வாங்க.
வீட்டுக்கு ஜஸ்ட் வந்து சூரியகிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து பேசிட்டு போங்க. நான் இருக்கணும் இல்லையோ, நீங்கள் பேசிட்டு போனால் நான் சந்தோஷப்படுவேன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ண சொல்லு, கூப்பிட்டு வரேன்.
Wait.
Wait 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 wait.